வணக்கம். உங்களோட வாழ்க்கையில யாருக்கும் எப்போதுமே ரொம்ப ஈஸியா கிடைக்கக்கூடிய நிலைமையில நீங்க இருக்காதீங்க. ஏன்னா இங்க தேடப்படும் வரைக்கும் தான் நீங்க மதிக்கப்படுவீர்கள் அப்படிங்கறத புரிஞ்சுக்கோங்க. வழினா எந்த ஒரு இடத்துக்கும் போகாதீங்க. நீங்களா திரும்ப திரும்ப ஒருத்தவங்க கிட்ட போய் நின்னீங்க அப்படின்னா கடைசியில உங்களுக்கு கிடைக்கக்கூடியது அவமானம் மட்டுமே தவிர அந்த இடத்துல உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்காது அப்படிங்கறத நீங்க தாங்க புரிஞ்சுக்கணும். ஒரு சிலர்லாம் எவ்வளவுதான் அவமானப்படுத்தினாலும் மறுபடி மறுபடி போய் நிப்பாங்க. சோ நான் வந்து என்ன சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, உண்மையான பாசம் ஒரு இடத்துல நமக்கு இருக்கு அப்படின்னா கண்டிப்பா அவங்க உங்களை அவமானப்படுத்தவே மாட்டாங்க. நீங்க அந்த இடத்துல போய் நிக்கிறீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் உங்களை அடிமையா தான் யூஸ் பண்ணிக்குவாங்க அப்படிங்கறத நீங்க கொஞ்சம் புரிஞ்சுக்கணுங்க. இங்க ஒரு விஷயத்த பத்தி நாம யோசிக்கணும் அப்படின்னா அதுக்குன்னு ஒரு தகுதி இருக்கணும், ஒரு மதிப்பு இருக்கணும். தகுதியே இல்லாத ஒரு விஷயத்த பத்தி நீங்க யோசிச்சு கடைசியில உங்களுடைய நிம்மதியை இழந்துராதீங்க. இங்க நமக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி எல்லாம் பேசுறவங்க நல்லவங்களும் கிடையாது, நம்ம மனசுக்கு பிடிக்காத மாதிரி கோவமா பேசுறவங்க எல்லாம் கெட்டவங்களும் கிடையாதுங்க. ஒரு சில நேரங்கள்ல உண்மையான அன்பு கொஞ்சம் கோவமா வெளிப்படும் அப்படிங்கறத நீங்க தாங்க புரிஞ்சுக்கணும். பொய்யும் சில நேரங்கள்ல புன்னகைய பூசிக்கொள்ளும், புன்னகையும் சில நேரங்கள்ல பொய்ய பூசிக்கொள்ளும் அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க அடுத்தவங்களுக்கு பிடிக்கல அப்படிங்கறதுக்காக உங்களுடைய சுயத்தை, உங்களுடைய மரியாதைய, உங்களுடைய தனித்துவத்தை என்னைக்குமே நீங்க இழந்து போயிடாதீங்க. ஒரு சிலரோட வாழ்க்கையெல்லாம் எப்படி போயிருக்குன்னா, என் கணவருக்கு பிடிக்கல, என் பிள்ளைங்களுக்கு பிடிக்கல, எங்க அப்பா அம்மாவுக்கு பிடிக்கலங்கிறதுக்காக தன்னுடைய கனவுகளை இங்க நிறைய பேர் இழந்துகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தாங்க முக்கியமா சொல்றேன், எக்காரணத்து கொண்டும் நீங்க போகக்கூடிய பாதை சரியானதா இருந்துச்சு அப்படின்னா என்னைக்குமே உங்களுடைய சுயத்தை நீங்க விட்டு கொடுத்துறாதீங்க. அதே மாதிரி நாம நிராகரிக்கப்படக்கூடிய இடத்துல, அப்படி இல்லைன்னா நம்ம மேல நம்பிக்கையே இல்லாத ஒரு சில கூட்டங்கள்லாம் இருக்கும். பேசுவாங்க, ஆனா நம்ம மேல அந்த அளவுக்கு நம்பிக்கையோட இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி கூட்டத்துக்கிட்ட எல்லாம் இருந்து நீங்க கொஞ்சம் விலகியே இருங்க. ஏன்னா நம்மளுடைய அருமைய காலமே அவங்களுக்கு உணர்த்தும் வரைக்கும் நீங்க விலகியே இருங்க. கண்டிப்பா உங்களை ஒரு நாளைக்கு அவங்க தேடக்கூடிய சூழ்நிலை நிச்சயமா வருங்க. வாழ்க்கையில யாருக்கிட்டையுமே அதிகமா ஆசைப்படாதீங்க, ஆசையையும் வளர்த்துக்காதீங்க. ஏன்னா கடைசியில கிடைக்கிறது எல்லாமே ஏமாற்றம் அப்படிங்கறத மனசுல வச்சுக்கோங்க. ஏன்னா இங்க எதிர்பார்ப்புகள் இல்லாத வரைக்கும் உங்க வாழ்க்கையில ஏமாற்றம் இருக்காது அப்படிங்கறத புரிஞ்சுக்கோங்க. நம்ம வாழ்க்கையில இருந்து யாரையுமே விலக்கி வைக்கணும் அப்படிங்கறத என்னைக்குமே நினைச்சு கூட பாக்காதீங்க. ஏன்னா ஒருத்தவங்களை நம்ம விலக்கி வைக்கணும் அப்படின்னா ஸ்ட்ராங்கா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒருத்தவங்களை உங்க வாழ்க்கையில இருந்து நீங்க விலக்கி வைக்கணும் அப்படின்னா அது எப்படி தீர்மானிக்கப்படுதுன்னு கேட்டீங்கன்னா அவங்களுடைய நடத்தையும் அவங்களுடைய பேச்சும் தான் தீர்மானிக்குது. சோ முடிஞ்ச வரைக்கும் யாரையும் விலக்கி வைக்கணும்னு நினைக்காதீங்க. அப்படி நீங்க விலக்கி வைக்கிறீங்க அப்படின்னா அவங்க சரியான நடத்தை, அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையிலையோ இல்ல உங்களுடைய பேச்சுகள்லயோ மாற்றம் இருந்துச்சு அப்படின்னா உங்களை மதிக்காத ஒருத்தவங்க, உங்களை வந்து சுத்தமா ஒரு இடத்துல ரெஸ்பான்ஸ் இல்லாத அடுத்தவங்க முன்னால மட்டம் தட்டி பேசக்கூடிய ஒரு சில இடத்துல இருந்து நீங்க விளங்கி வர்றதோ இல்ல அவங்கள நீங்க தள்ளி வைக்கிறதோ தப்பு கிடையாதுங்க. அதே மாதிரி சில உறவுகள் நம்மளோட வாழ்க்கையில நிலைச்சு இருக்கணும் அப்படின்னா அந்த இடத்துல புரிதலோட சேர்த்து பொறுமையும் அவசியம் அப்படிங்கறத நீங்க புரிஞ்சுக்கோங்க. இங்க எல்லாருமே நல்லவங்க தாங்க. ஆனா எல்லா நேரத்திலையும் நல்லவங்களா இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறது தான் நம்மளுடைய முட்டாள்தனம். ஏன்னா மனுஷங்களுடைய வாழ்க்கை நிமிஷத்துக்கு நிமிஷம், நேரத்துக்கு நேரம் மாறிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க உங்களுடைய கவலைகளை ஒரு நாளும் அடுத்தவங்களுடைய அனுதாபத்துக்காக பயன்படுத்தாதீங்க. தயவு செஞ்சு சொல்றேன், உங்களுடைய வாழ்க்கையில கஷ்டம் கண்ணீர்லாம் இருக்கு அப்படின்னா அது யார்கிட்டயுமே நீங்க வெளிக்காட்டணும்னு அவசியமே கிடையாதுங்க. அடுத்தவங்க ச்சே இவன் ரொம்ப பாவம்பா அப்படின்னு நினைக்கிறதுக்காக நம்ம ஸ்டேட்டஸ் வைக்கிறது இதெல்லாம் 5 பைசாவுக்கு கூட பிரயோஜனம் கிடையாதுங்க. ஏன்னா நீங்க அந்த இடத்துல கவலையா இருக்கிறீங்க அப்படின்னு மத்தவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா உங்களுக்காக அனுதாபப்படக்கூடிய கூட்டம்லாம் இந்த காலத்துல கிடையாதுங்க. அதை பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு மனசுக்குள்ளேயே என்னாச்சுப்பா அப்படின்னு சொல்லி பொய்யா வெளியில கேட்கக்கூடிய உலகம் தான் இங்க அதிகமா இருக்குதுங்க. சோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.